இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்கு நீ என்ன, இந்த முஸ்தபா என்ன பண்ணியிருக்கான் நான் கேட்குறேன்.
புரியுது.
இந்த திமுக பண்ணல, இவன் பண்ணல, விடுங்க. நீ என்ன பண்ணியிருக்க? என்ன புடுங்கியிருக்க? ஒரு இந்த சமூக பிரச்சனைக்காக ஒரு நாள் போலீஸ் கஸ்டடியில் நீ ஆளாயிருப்பியா? ஒரு நாள் இந்த சமூக பிரச்சனையை சிறைக்கு போயிருப்பியா நீ? இந்த அரசியல்வாதிகளை வச்சு அப்படியே சுத்திட்டு லெட்டர் பேட் வச்சுக்கிட்டு ஏதோ 10 100 சம்பாதிச்சுட்டு பொறுக்கி திங்கிற நாய்ங்க நீங்கெல்லாம் எப்படி வந்து நீங்கெல்லாம் வந்து இன்னைக்கு சமூக பிரதிநிதிகளா பேசுறீங்க? விஜய் நல்லவன் ஆயிட்டானா இன்னைக்கு உனக்கு? ஒரு அரசியல் கட்சி கூட்டணிக்கு வருதுன்னா குறைஞ்சபட்சம் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு என்ன அங்கீகரிக்கப்படாத கட்சியா இருக்கணும், இல்லை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கணும். இப்போ நேற்று சேர்ந்த நபர் வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சி லிஸ்ட்லேயே வரல அப்படின்னும் போது அப்போ அந்த நபரை கூப்பிட்டு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை துவக்கம் அப்படின்னு சொன்னா என்ன காமெடி பண்றாங்க பாருங்க. தமிழக அரசியலில் இவங்க வந்து ஒரு விளையாட்டு காட்டுற மாதிரி தான் தெரியுது. ஆதவ் அர்ஜுனா காட்டுறாப்பிள்ளையா, இல்லை விஜய் காட்டுறாப்பிள்ளையா, இல்லை ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் காட்டுறாரா, இல்லை இந்த ஊடகங்கள் சேர்ந்து ஒரு கோலி விளையாட்டு விளையாடுறாங்களான்றது எனக்கு தெரியல. ஏன்னா தமிழக அரசியல் அப்படிதான் இருக்கு. கருவே சரியில்லைங்க. கருவிலேருந்தே விஜய் வந்து ஒரு வன்மம் பிடிச்சவங்க. அவனே முஸ்லீம்களுக்கு எதிராக திரைப்படங்கள்ல வந்து தீவிரவாதியா, பயங்கரவாதியா, சமூக விரோதியா காட்டின ஒரு நாய் எப்படி வந்து பாதுகாவலன்னா அவனை ஏத்துக்குவாங்க?
சரி. ஒரு ஹிஜாப் அணியறதுக்கான ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுச்சு. அந்த நேரத்துல ஹிஜாப் அணிஞ்சு ஒரு பெண்மணியை மாநாட்டுல கூட்டு போய் நிறுத்தி அவங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்தாங்க, தாஹிரா பானுன்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை. அது எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை கொடுத்துச்சு.
எப்படி ஒரு இலையில வந்து ரசம் சோறு இது நல்லா போட்டுட்டு பக்கத்துல மலத்தை வச்சு தின்னுவானா முஸ்தபா? நான் கேட்குறேன் அவங்ககிட்ட அந்த கேள்வி கேளுங்க. ஏதோ ஹிஜாப் கூட்டு போட்ட பெண்ணை வந்து கூட்டு போய் நிற்க வச்சு பொறுப்பு கொடுத்தாரு, அதுக்காக பெருமையாக பேசுறேன்னு சொன்னா அவனால செருப்பை கட்டி அடிக்காம வேற என்ன கட்டி அடிக்குது சொல்லுங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் முத்தப்பா வந்து தவெகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. விஜய் தான் வந்து இஸ்லாமியரோட பாதுகாவலராக 2026 பொது தேர்தலில் இருப்பார், அதனால நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க,
என்ன பண்றது, எனக்கு நேற்று வரையிலும் யாருன்னு தெரியாத ஒரு நபரை இன்னைக்கு வந்து விஜய் கூட கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு கட்சின்றீங்க. நீங்களும் அதை ஊடகங்களும் பெரிய தலைப்பு. சில ஊடகங்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை துவக்கம்னு போட்டான்.
கிட்டத்தட்ட அப்படிதான் அதை எடுத்துக்கலாம்ல, கூட்டணி பேச்சுவார்த்தை துவக்கம்னு எடுத்துக்கலாம்.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? அதாவது கடந்த இது விக்கிரவாண்டி நடந்த மாநாட்டில் வந்து எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்து எந்த அரசியல் கட்சிகளும் கூட்டணிக்கு போகாது இருந்த ஒரு நிலையில இப்போ இவர் வந்து வச்சு விளையாட்டு காட்டுற மாதிரி தெரியுது விஜய். வேற ஒன்றும் இல்லை, பார்க்க முடியாது.
சரி.
ஏன்னு சொன்னால் அதாவது சமூக மக்களுக்கே தெரியாது. முஸ்தபா எனக்கு தெரியும், எனக்கு பழக்கமான நபர் தான், இல்லைன்னு சொல்லலை.
சரி.
எனக்கு இத்தனை நாளாக டிடிவி தினகரன் கூட இருந்தாப்புல, தனி மனிதர் தான், பெரிய அமைப்பு கட்டமைப்பெல்லாம் இல்லை, தனி மனிதர் தான்.
ம். ம்.
டிடிவி தினகரன் கூட இருந்துட்டு அப்படியே வியாபாரம் வியாபாரம் பார்த்துட்டு இருந்த நபர். இப்போ அவர் என்ன பண்ணுறாப்புல, திடீர்னு
சரி.
எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, ஓடுற குதிரை பணம் கட்டினா தான் லாபம் வரும் அப்படின்றதுக்காக என்ன பண்ண, இப்போ டிடிவி கிட்ட போய் எது விஜய் கட்சி கூட போய் இவர் வந்து ஒரு பில்டப் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஊடகங்கள் பண்ணுற பில்டப் தான் பெருசு.
ம்.
ஒரே நாளில் ஒபாமா ஆயிட்டாப்புல முஸ்தபா, அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஒரே நாளில் ஒபாமா ஆயிட்டாப்புல. ஏன்னா இவங்க அந்த மாநாட்டில் அறிவித்து எந்த அரசியல் கட்சிகளும், நான் என்ன சொல்றேன், ஒரு அரசியல் கட்சி கூட்டணிக்கு வருதுன்னா குறைஞ்சபட்சம் பாராளுமன்ற தேர்தல், அதாவது தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு என்ன அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருக்கணும், இல்லை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கணும்.
ம்.
இப்போ நேற்று சேர்ந்த நபர் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியும் இல்லை, அதாவது தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்படாத கட்சி லிஸ்ட்லையும் வரல.
ம்.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்றது விடுங்க, அங்கீகரிக்கப்படாத கட்சி லிஸ்ட்லேயே வரல அப்படின்னும் போது அப்போ அந்த நபரை கூப்பிட்டு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை துவக்கம் அப்படின்னு சொன்னால் என்ன காமெடி பண்ணுறாங்க பாருங்க. தமிழக அரசியலில் இவங்க வந்து ஒரு விளையாட்டு காட்டுற மாதிரி தான் தெரியுது.
ம்.
அது ஆதவ் அர்ஜுனா காட்டுறாப்பிள்ளையா, இல்லை விஜய் காட்டுறாப்பிள்ளையா, இல்லை ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் காட்டுறாரா, இல்லை இந்த ஊடகங்கள் சேர்ந்து ஒரு கோலி விளையாட்டு விளையாடுறாங்களான்றது எனக்கு தெரியல. ஏன்னா தமிழக அரசியல் அப்படிதான் இருக்கு.
சரிங்க, அவரை விட்டுருவோம். ஆனா வந்து அவர் சொல்லியிருக்காரு, இஸ்லாமியரின் பாதுகாவலரா விஜய் இருப்பார் 2026 தேர்தல்.
எப்படிங்க பாதுகாவலராக இருப்பாங்க?
ம்.
அவனே முஸ்லீம்களுக்கு எதிராக திரைப்படங்கள்ல வந்து தீவிரவாதியா, பயங்கரவாதியா, சமூக விரோதியா காட்டின ஒரு நாய் எப்படி வந்து பாதுகாவலன்னா அவனை ஏத்துக்குவாங்க?
சரி. அதை முஸ்தபாவும் அதை எதிர்த்தார்ல.
நீ வேணா நானா சொல்றேன், முஸ்தபா கூட எதிர்த்து இருக்கலாம், எதிர்த்து இருக்காப்புல, அது வேற விஷயம்.
ம். ம். ம்.
பீஸ்ட் படத்துக்கெல்லாம் கடுமையாக எதிர்த்தாப்புல, ஏன்னா அப்போ டிடிவி தினகரன் கூட இருந்துட்டு எதிர்த்தாப்புல, புரியுதுங்களா?
எதிர்த்தாரு. ம்.
இப்போ திடீர் ஞான உதயம் எப்படி பாதுகாவலனா மாறுவார்? ஒரு கூத்தாடியை பாதுகாவலனா வச்சுக்கிட்டு தான் இந்த சமூகம் வாழ்ந்துட்டு இருக்கா? நான் கேட்குறேன், ஒரு கூத்தாடிகளை
ம். இல்ல, அவருக்கு அது வந்து ஸ்பெசிஃபிக்கா சில ரீசன்லாம் சொல்றாரு. கோயம்புத்தூர்ல வந்து பாஜக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மாவட்டமா இருக்குது. அந்த மாவட்டத்துல இஸ்லாமியரை வந்து ஒரு மாவட்ட செயலாளரா போட்டது எங்களுக்கு அது ஊக்கத்தை கொடுக்குது, எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது விஜய் மேல அப்படின்னு சொல்றாரு.
ஏங்க கருவே சரியில்லைங்க. கருவிலேருந்தே விஜய் வந்து ஒரு வன்மம் பிடிச்சவங்க, புரியுதுங்களா?
ம்.
அப்படிங்கும்போது அவன் ஒன்றும் இல்லை, குறைஞ்சபட்சம் விஜய் நான் நடித்த படங்கள்ல இப்படி முஸ்லீம்கள் மனசு வேதனை படக்கூடிய படங்கள்லாம் நான் எடுத்திருக்கேன், இதனால நான் மனசு வருத்தப்படுறேன்னு ஒரு அறிக்கை விட சொல்லுங்க. அப்புறமா நம்ம ஆதரிச்சா கூட அதை லாஜிக்காக ஏற்றுக்கலாங்க.
சரி.
அப்படி ஒரு சமூகத்தை கொச்சைப்படுத்தி இருக்காப்பிள்ளைங்க, ஒரு சமூகத்தை, தனி மனிதனை இல்லை.
ம்.
இப்போ விஜயை நான் கூத்தாடின்னு சொல்லிட்டா அவங்க ஆளுங்க ஒரே குதிக்கிறீங்களா இல்லையா?
ம்.
அல்லது நான் கொஞ்சம் வன்மமா கொஞ்சம் அவன் இவன் சொல்லி பேசிட்டா உடனே கொந்தளிக்கிறாங்களே. இது தனி மனிதருக்கு எதிராக நான் பேசினாவே நீங்க இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறீங்க. நான் ஒரு சமூகத்துக்கு எதிராக இவனுங்க பண்ண அந்த திரைப்படங்கள் மூலியமா முஸ்லீம்களை கொச்சைப்படுத்திய விஷயங்களை பத்தி இவங்க என்ன பண்ண சொல்லுவாங்க சொல்லுங்க?
ம்.
புரியுது.
அப்போ நீங்க யாரும் இது எல்லாம் இது திராவிட கட்சிகள் பண்ற ஃபார்மாட்டு தான், ஃபார்முலா தான் இது.
ம்.
அவங்க வருஷம் தான் இது.
ம். சரி.
திராவிட கட்சிகள் என்ன பண்ணும் சொன்னா, சமூகத்துக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு நபரை சமூகத்து பிரதிநிதியா கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. எம்பி ஆக்குவாங்க, எம்எல்ஏ ஆக்குவாங்க, இல்லை அமைச்சர் ஆக்குவாங்க. கேட்டால் இந்த சமூக பிரதிநிதியா காட்டுவாங்க.
ம். சரி.
அவனுக்கு இந்த சமூகத்துக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? இருக்காது.
ம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை பெருநாள் கொண்டாடக்கூடிய நபராக தான் இருப்பான்.
சரி.
அப்போ அது போன்ற நபர்களை தான் இந்த அரசியல் கட்சிகள் இதுவரையிலும் முன்னிலைப்படுத்தி முதன்மைப்படுத்தி வருது. அந்த வேலையை தான் இப்போ இவனும் யார் விஜயும் பண்றாப்புல தெரியுது, அப்பட்டமா தெரியுது.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஒரு சமூகத்தினுக்காக போராடி இருக்கணும், சமூகத்துக்காக சிறை சென்று இருக்கணும், இந்த சமூகத்துக்காக நீண்ட நாட்கள் வந்து சமூக பணியில ஈடுபட்டு இருக்கணும்.
ம். ம்.
எதுவுமே இல்லாத ஒரு நபர், அது போன்ற நபர்களை திமுக தான் இப்படி ஆக்கும். இப்போ அப்துல்லா, எம்எம் அப்துல்லான்னு ஒருத்தன் மேல் சபை எம்பி ஆக்குனாங்க.
ம்.
அவனுக்கு இந்த சமூகத்துக்கு என்னென்ன தெரியும்? தெரியவே தெரியாது.
ம்.
அவன் வந்து ஒரு ஹவாலா வியாபாரி, ஹவாலா பிஸ்னஸ் பண்ணக்கூடியவன்.
புரியுது.
அவனை தூக்கிட்டு வந்து திடீர்னு மேல் சபை எம்பி ஆக்கி அவனை வச்சு பேசுகிறாங்களா இல்லையா? இப்போ நவாஸ் கனிக்கும் முஸ்லீம் லீக்கு என்ன சம்மந்தம்?
ம்.
ஒன்றுமே இல்லை.
ம்.
அவன் திமுக காரன். அவன் முஸ்லீம் லீக்கு ஒரு சீட்டை கொடுத்து ஆளையும் கொடுத்து அங்கே நிற்க வச்சு இப்போ அவனை வச்சு சமூகத்தினுடைய பிரதிநிதியை பேச வைக்கிறாங்களா இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் வந்து இந்த அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய விளையாட்டு என்னன்னா, இந்த சமூகத்துக்கே சம்மந்தம் இல்லாத நபர்களை சிலரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தேவை நமக்கு விசுவாசமா இருக்கணும். இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் திமுக பாஜகவுக்கு போனாலும் அதில் விட்டு விலக மாட்டான்.
ம்.
அதிமுகவில் இருக்கிற முஸ்லீம்கள் அதிமுக பாஜக ஆதரிச்சாலும் அதில் விட்டு விலக மாட்டான்.
ம்.
விடுதலை சிறுத்தையில் இருக்கிற முஸ்லீம்கள் விடுதலை சிறுத்தை பாஜக ஆதரிச்சா, ஏன்னா 2001 ஆதரிச்சுதான் இல்லையா பாஜகவுக்கு ஆதரிச்சாலும் அதில் உள்ள முஸ்லீம்கள் போக மாட்டான்.
ம்.
அப்போ அவங்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட நபர்களை மட்டும்தான் முன்னிலைப்படுத்துவாங்க, முக்கியத்துவம் கொடுப்பானுங்களே தவிர இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை முக்கியத்துவம் கொடுக்கணும், முன்னிலைப்படுத்தணுன்றது இந்த அரசியல் கட்சிகள் அகரகதியிலேயே இல்லை.
சரி. ம்.
அதே வேலையை தான் விஜயும் இப்போ செய்ய இறங்கி இருக்காப்புல.
ம். இல்ல, நீங்க சொல்றதே தான் அவரும் சொல்றாரு. ஆனாலும் அவர் சொல்றாரு, ஒரு ஹிஜாப் அணியறதுக்கான ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுச்சு தமிழ்நாட்டிலயும் சரி இந்தியாவிலயும் சரி. அந்த நேரத்துல ஹிஜாப் அணிஞ்சு ஒரு பெண்மணியை மாநாட்டுல கூட்டு போய் நிறுத்தி அவங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்தாங்க, தாஹிரா பானுன்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை. அது எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை கொடுத்துச்சுன்னு சொல்றாரு.
எப்படி ஒரு இலையில வந்து ரசம் சோறு இது நல்லா போட்டுட்டு பக்கத்துல மலத்தை வச்சு தின்னுவானா முஸ்தபா? நான் கேட்குறேன் அவங்ககிட்ட அந்த கேள்வி கேளுங்க. ஏதோ ஹிஜாப் கூட்டு போட்ட பெண்ணை வந்து கூட்டு போய் நிற்க வச்சு பொறுப்பு கொடுத்தாரு, அதுக்காக பெருமையாக பேசுறேன்னு சொன்னா அவனால செருப்பை கட்டி அடிக்காம வேற என்ன கட்டி அடிக்குது சொல்லுங்க?
ம்.
ஏண்டா நாய், அவன் திரைப்படங்களில் கொடுமையான முறையில கொச்சைப்படுத்தி வன்மமான ஒரு திரைப்படங்கள் எடுத்து முஸ்லீம்களை தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை சமூக விரோதியாக காட்டி திரைப்படம் எடுக்கிறான். அதை கண்டிக்கிறான். அதை வந்து நீ அரசியலுக்காக அற்ப சுகத்துக்காக நீ வந்து திமுக எதிர்க்கு, நானும் திமுக எதிர்க்கிறேன், நீ திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லி நீ இவங்க கூட போய் நின்றுட்டுன்னா அப்படி நீ திமுக எதிர்க்கிறதுக்கு என்ன அருகதை இருக்கு உனக்கு?
ம். ம்.
எதிர்க்கக்கூடாது.
இல்ல சொல்ற திமுக மேடையில கூட இப்படி ஒரு பெண்மணியை நிக்க வைக்கல, ஆனா விஜய் அதை நிக்க வைக்கிறாரு.
நான் அதான் சொல்றேன், நீ திமுகவை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு நீ விஜயை ஆதரிக்கிறேன்னா நீ எவ்வளவு பெரிய அயோக்கியம்.
இந்த சிஏக்கு என்ஆர்சிக்கெல்லாம் வந்து குரல் கொடுத்தார் விஜய், அப்ப அதெல்லாம் நம்ம விட்டுற முடியுமா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. திரைப்படத்துல யாரோ எடுத்த படத்துல அவர் நடிச்சாரே தவிர அவர் வியாபாரம் பண்ணல. ஆனா அமரன் படத்தை வச்சு திமுக வியாபாரம் பண்ணுச்சே அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க, அமரன் படத்தையே நான் எதிர்க்கிறேன், பீஸ்ட் துப்பாக்கி போன்ற வன்மம் கக்கிய விஜயையும் எதிர்க்கிறேன், புரியுதுங்களா?
ம்.
அமரன் படத்தை நாங்கள் ஒன்றும் ஆதரிச்சு தாளாட்டல, திமுக வந்து தடவி கொடுக்கல, திமுக ஏறி அடிக்கிறோம்.
சரி. ம். ம்.
திமுக ஏறி அடிக்கிறன்றதுக்காக நமக்கு வந்து இதுதான் களம்ன்றது நினைக்கிறான்னு சொன்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது இல்லையா?
ம்.
களத்தை பார்க்கணும் மெயின். ஒரு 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 அரசியல் கட்சிகளை ஆதரிக்கிறோம்னு சொன்னால் அந்த அரசியல் கட்சியினுடைய முன்ன பின்ன என்ன நடக்குது, அவன் எப்படியாப்பட்டவனா இருப்பான் அப்படின்றத நம்ம பார்த்து தான் நம்ம ஆதரிக்கணும். இது என் நலன், என்னை வந்து ஒரே நாளில் வந்து ஒபாமா ஆக்கிட்டாரு, ஊடகங்கள்லாம் வந்து என்னை வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவர் ஆக்கிட்டாருன்றதுக்காக அங்கே இருக்கிறது இங்கே இருக்குது, இங்கே தின்னுது அங்கே தின்னுதெல்லாம் எதுவுமே அங்கே போய் வாந்தி எடுக்கக்கூடாது.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்கு நீ என்ன, இந்த முஸ்தபா என்ன பண்ணியிருக்கான் நான் கேட்குறேன். திமுக பண்ணல, இவன் பண்ணல, விடுங்க, நீ என்ன பண்ணியிருக்க, என்ன புடுங்கியிருக்க?
ம்.
ஒரு இந்த சமூக பிரச்சனைக்காக ஒரு நாள் போலீஸ் கஸ்டடியில் நீ ஆளாயிருப்பியா? ஒரு நாள் இந்த சமூக பிரச்சனையை சிறைக்கு போயிருப்பியா நீ?
ம். ம்.
இந்த அரசியல்வாதிகளை வச்சு அப்படியே சுத்திட்டு லெட்டர் பேட் வச்சுக்கிட்டு ஏதோ 10 100 சம்பாதிச்சுட்டு பொறுக்கி திங்கிற நாய்ங்க நீங்கெல்லாம் எப்படி வந்து நீங்கெல்லாம் வந்து இன்னைக்கு சமூக பிரதிநிதிகளா பேசுறீங்க? விஜய் நல்லவன் ஆயிட்டானா இன்னைக்கு உனக்கு? நேற்று டிடிவி தினகரன் கூட இருக்கும்போது விஜய் அயோக்கியன், இன்னைக்கு டிடிவி தினகரன் விட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்தோடனே விஜய் நல்லவன்.
ம்.
எப்படி சார்?
சிஏஏ என்ஆர்சி எதிர்த்தார்ல விஜய், அதை ஒத்துக்கிறீங்களா? அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் சொல்லிட்டு.
அது திமுகவோட தான் எதிர்த்தது, திமுகவோட எதிர்த்ததா இல்லையா?
ம். ம். எதிர்த்தாங்க. முஸ்லிம்களுக்கு வந்து ம்.
seeman கூட எதிர்த்தாரு, எல்லாம் தான் எதிர்க்கிறாங்க, எதுக்குமே எதிர்க்கிறான், ஆதரிக்கிறான், ஆதரிக்கிறான்.
ம்.
சிஎன்ஆர்சி
ம்.
ஏன் இதை வந்து விஜய் இப்போ வந்து சமீப காலமா நீ அரசியல் இறங்கி களமாடி இருக்க, ஏன் திருப்பரங்குன்றம் பிரச்சனை ஏன் பேசல?
இல்ல, ஏற்கனவே கலவரமான சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு, அங்க நான் திரும்ப எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்தலாமா அப்படின்னு கேக்குறாங்க.
என்ன ஏன் என்ன நீ ஏதாவது ஒன்று முடிவெடு, உண்மை என்ன இருக்குன்றது சொல்லு.
ம்.
அப்போ உண்மையை சொல்ல மாட்டேன், பெருவாரியான வாக்குக்காக வந்து சிறுபான்மை நாசமா போட்டோன்னு திமுக நினைக்கிற மாதிரி நீ நினைக்கிறேன்னா அப்போ அயோக்கிய பணியில் யார் முதன்மையானவன்றது தான் பார்க்கணும்.
ம். ம்.
அப்போ அதே போன்ற நபர்கள் நம்ம எப்படி வால் பிடிச்சி பின்னாடி சுத்த முடியும் அந்த சமூகம்?
சார் அவர் சொல்றாரு சார், முஸ்லிம்களுக்கு வாக்களிக்கிறதுக்கான ஆப்ஷனே இல்லாம இருந்தது, நாங்க திமுக வாக்களிச்சோம், இப்ப ஆப்ஷனா விஜய் வந்திருக்காருன்னு சொல்றாரு.
உனக்கு இப்போ வந்து ப்ரொமோட் பண்ணிட்டாப்புல, ஆதவ் அர்ஜுனா கூட்டு போய் ப்ரொமோட் பண்ணிட்டாப்புல, நீ ஒரு தனி மனிதன், உன்னை ஏதோ ஒரு பெரிய ஒரு கூட்டம் இணைஞ்சு கூட்டு போய் ப்ரொமோட் பண்ணிட்டாப்புல.
ம்.
அதுக்காக வந்து நீங்கள் வந்து அப்படிதான் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம பேசவே முடியாதுன்ற நான்.
ம்.
அவன் இந்த விஷயம்லாம் பேசவே கூடாதுங்க. அவன் லெட்டர் பேடு கூட இல்லைங்க, லெட்டர் பேடு கூட ஒரு 4-5 பேர் இருப்பானுங்க.
புரியுது.
தனியாக பைய தூக்கி சுற்றிட்டு இருக்கிற பையங்க அவன்.
ம்.
எனக்கே நல்லா தெரிஞ்ச பையன் தான், தெரியாத பையன்லாம் இல்லை.
புரியுது.
ஆனாலும் இந்த சமூகத்தை எடுத்துன்னு போய் ஒரு கூத்தாடி பின்னாடி அடகு வைக்கிறான்ற கோபத்தில் தான் இவ்வளவு பேசுறேன்.
இல்ல நீங்க ஏன் அப்படியே திரும்ப திரும்ப பார்க்கணும்? விஜய் ஒரு அரசியல் கட்சி தலைவரா நம்ம பார்க்கலாமே. அரசியல் கட்சியில அவர் என்ன நிலைப்பாடுங்கிறது நம்ம பார்க்கணும்.
நீ அரசியல் இறங்கி நீ கொடுங்கு, இறங்கி நீ கொடுங்கு, கத்த கட்டு, அதன் பிறகு நம்ம வந்து ஆதரிக்கலாமா எதிர்க்கலாமான்னு பேசுவோம். இன்னும் இறங்குவில்லை நீ தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டிலே உட்காந்துருக்க நீ. நீ அரசியல் இறங்குனா தானே. இப்போ திருப்பரங்குன்றம் விஷயத்தை ஏன் பேசலைன்னு சொன்னால் அது பதட்டமான சூழ்நிலை, அது பேச முடியாது. அப்போ முஸ்லீம்கள் அடி வாங்கட்டும் பேச முடியாது, முஸ்லீம்கள் பாதிப்பாகட்டும் பேச முடியாது. அப்போ RSS BJP இதுதானேங்க பண்ணுறான்.
ம்.
அப்போ நானும் அதை தான் பண்ணுவேன்னு சொன்னால் எப்படி உங்களை நான் வந்து ஆதரிக்க முடியும்?
26 தேர்தலில் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு வந்து ஒரு காவலனா இருப்பாரு, எங்க மக்கள் எல்லாரும் விஜய்க்கு வாக்களிப்பார்கள்னு நாங்க நம்புறோம்னு சொல்றாரு.
இஸ்லாமிய மக்களுக்கு எந்த நாதாரியும் காவலாளி படைத்த இறைவன் காவலாளியா இருக்கான்.
ம்.
ஏன் நான் உட்பட காவலாளின்னு சொல்ல முடியாது.
சரி.
அது எங்களுக்கு படைத்தவன் இருக்கான். ஒவ்வொரு முஸ்லீமும் வந்து படைத்தவனை தான் தன்னுடைய பாதுகாவலனா நினைக்கிறான்.
ம். சரி, ஒரு அரணா இருப்பாருன்னு சொல்றாரு.
புரியுதுங்களா?
அரணா இருப்பாரு விஜய், அதனால நாங்க விஜய் பக்கம் நிக்கிறோம், எங்க மக்களும் நிப்பாங்க அப்படின்னு நாங்க நம்புறோம்ன்றாரு.
எப்படி நிற்பாங்க? நீ முதல்ல ஒரு 10 ஓட்டு வாங்கி காமிடாங்க. இவனை எங்கன்னா அனுப்பி ஒரு 100 பேரை கூப்பிட்டு விஜய் போய் பார்க்க சொல்லுங்க முதல்ல.
ம். ம்.
அதை விட 100 பேரை கூட 90 பேரை வந்து காசு கொடுத்து தான் கூப்பிட்டு போவான். ஏன் இதை இப்படி பண்றானுங்கன்னு தெரியல இந்த அரசியல் கட்சிக்கு.
ம்.
விஜய் எவ்வளோ போய் கேவலமான கட்சின்னு நாளுக்கு நாள் அம்பலப்படுத்திட்டே இருக்குங்க. நீ கூட்டணி கூப்பிட்டு எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் உன்னை சீண்டலைன்றதுக்காக ஒரு நபரை கூப்பிட்டு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டணிக்கு வந்தாங்கன்னு சொல்லும்போது எவ்வளோ காமெடியான விஷயங்க இது.
ம். சரி, புரியுது. ஆனா அவரு கேள்வி.
செம்ம காமெடிங்க இது, உண்மையிலே சொல்றேன், செம்ம காமெடி இது.
ம்.
நேற்று எனக்கு உண்மையிலே சிரிப்பு தான் வருது, எனக்கு கோபம்லாம் வரல, சிரிப்பு, செம்ம சிரிப்பு எனக்கு.
ம்.
இவனுங்க நின்னானுங்கன்னா இவங்க குடும்பத்தாரே இவனுங்களுக்கு ஓட்டு போட மாட்டானுங்க. அந்த நிலையில் உள்ள நபர்களை கூட்டு போய் வச்சுக்கிட்டு ஆதவ அர்ஜுனும் புஸ்ஸி ஆனந்தனும் ஊடகங்களுக்கெல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்குச்சுன்னு சொன்னா அப்போ உங்களுடைய கூட்டணி எப்படியாப்பட்ட கூட்டணின்னு இப்போ அமலமாகுது.
ம். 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 இல்லைன்னா அவர் கேள்வியே கேட்கிறாரு, திமுக எங்களுக்கு வந்து துரோகம் பண்ணிடுச்சு.
ஏண்டா நான் சொல்றேன் திமுக துரோகம் பண்ணிச்சு துரோகம் பண்ணிச்சு, நீ என்ன சொல்றது? நானே சொல்றேன் திமுக துரோகி, துரோகம் பண்ணிட்டு தான் இருக்கு, அதை எதிர்க்க வேண்டிய கட்டத்துல நம்ம இருக்கோம் இல்லைன்னு சொல்றேன்.
ம்.
அதுக்காக இவனை ஆதரிக்கணும்னா அதை விட இந்த சமூகத்துக்கு துரோகம் வேற எதுவுமே இல்லைன்ற நான்.
ம். இல்ல அதான் சொல்றாரு, துரோகம் பண்ணிடுச்சு, அதிமுகவை பாஜக அழிச்சிடுச்சு, நாங்க யார் பக்கம் நிக்கிறது? ஆப்ஷனா விஜய் இருக்காரு, வேற யார் எங்களுக்கு இருக்கான்னு கேக்குறாருல.
அதிமுக பாஜக அழிச்சிச்சுன்னு எப்படி சொல்லலாம் நீ?
ம்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட 1.5 கோடி ஓட்டு வாங்கியிருக்காங்கல்ல.
ம்.
விஜய் என்ன ஓட்டு வாங்கியிருக்கான்? விஜய் என்ன ஓட்டு வாங்கியிருக்கான்? இதுல ஏதாவது அடையாளம் இருக்கா? ஒரு புள்ளி வச்சிருக்கானா? ஏதோ பிரசாந்த் கிஷோர் வந்து 20 கோடி ரூபாய் வாங்கிட்டு நீ 20% வாக்கு உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டேன்னா நீ அப்படியே நம்பிட்டு போனா அதை ஏற்றுக்க முடியுமா?
ம்.
அதிமுக அழிஞ்சிச்சின்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்னு கேட்குறேன் நான்.
இல்ல அதிமுக நம்பி வாக்களிக்க முடியாது, ஏன்னா இன்னொரு தடவை பாஜகவுக்கும் அவங்க போவாங்க அப்படின்றாரு.
ஏன் திமுக போகாத, ஏன் விஜய் போக மாட்டானா? இப்போ ஒய் பிரிவு எதுக்கு கொடுத்துருக்காங்க விஜய்க்கு?
ம்.
என்ன பிடிங்கிட்டான் விஜய்க்கு ஒய் பிரிவு? இவனை இப்போ சொல்ல சொல்லுங்க,
ம்.
என்ன ஆபத்து இருக்கு இவனுக்கு? விஜய்க்கு ஒய் பிரிவு கொடுத்ததுக்கு என்ன ஆபத்து?
சரி.
ஏங்க அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயமா நான் போய் கவர்னரை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இவன் போய் ஒய் பிரிவு வேணும்னு கேட்டு வந்திருக்காங்க. எப்படிப்பட்ட நபர் விஜய்?
ம். ஆளுநர்கிட்ட கேட்டார்.
ஏன்னா ஒரு பாதுகாப்பு வழங்குறது இன்டெலிஜென்ஸுடைய வேலை.
ம்.
இன்டெலிஜென்ஸ் இவருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போனால் தான் பாதுகாப்பை கொடுப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது RN Ravi கிட்ட போய் கோரிக்கை RN Ravi ஏற்கனவே ஐபி, ஏன்னா மத்திய அரசு ஒய் பிரிவெல்லாம் கொடுக்கணும்னா மத்திய அரசு ஐபி உடைய உத்தரவு வந்து தான் கொடுப்பாங்க.
சரி. ம்.
ஏற்கனவே RN Ravi அந்த ஐபியில் வந்து டிஜிபியாக இருந்தவர்.
ம்.
இப்போ அவர் இப்போ தானே விலகி இது ரிட்டையர்ட் ஆகிட்டு இப்போது வந்து கவர்னராக இருக்கார், ஆளுநராக இருக்கார்.
ம்.
அப்படின்னும் போது அப்போ என்ன பண்ணால் அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணால் ஒரு லெட்டர் கொடுப்பாங்க ஐபியில்.
ம்.
அந்த லெட்டர் மூலியமாக தான் நீங்கள் வந்து ஒய் பிரிவே வாங்கி வச்சிருக்கேன்.
ம்.
சரி, ஒய் பிரிவு வாங்கிட்டு உனக்கு உண்மையிலே ஆபத்துன்னா என்ன ஆபத்து? மக்களை சந்திக்கிறதே நீ பயப்படுற ஆபத்துன்னு சொல்லி போலீஸை வாங்கி வச்சிருக்க. நீ என்னத்தை மக்களை சந்திச்சு மக்களுக்கு உண்டான தீர்வுகளை என்ன பண்ண போற? நீ முதல்வர் ஆனால் அது புரோட்டோகால் எஸ்எட் பிரிவு வந்துடும், அது வேற விஷயம்.
ம்.
அது யார் முதல்வர், நாய் பேய் யார் முதல்வர் ஆனாலும் கொடுத்துருவாங்க. அது ஒரு முதல்வர் அந்த ரேஞ்சு உள்ளவங்களுக்கு கொடுத்துருவாங்க, அது ஆபத்து.
ம். புரியுது. ம்.
ஆனால் தனி மனிதர்களுக்கு ஆபத்துன்னு சொன்னால் அது முழுக்க முழுக்க உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பண்ணி தான் கொடுக்கணும்.
புரியுது.
அண்ணாமலைக்கு ஏன் ஒய் பிரிவு கொடுத்துருக்காங்கன்னா, அண்ணாமலையை வந்து வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாப்புல, எதெல்லாம் வழக்கு போட்டு கைது கீது பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா ஒய் பிரிவு இசட் பிரிவு எல்லாம் இருந்தால் உடனே கைது பண்ண முடியாது.
ம்.
ப்ரொசீஜராக அது வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதி அதன் பிறகு தான் அவரை கைது பண்ணணும்.
ம். புரியுது.
புரியுதுங்களா? இப்போ அதுக்காக வந்து அண்ணாமலைக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
உனக்கு அப்படின்னா கூட உனக்கு யாரும் கைது பண்ண போகிறது இல்லை.
ம். ம்.
உன்னை யார் கைது பண்ண போகிறா? நீ என்ன அப்படி பண்ணுற? ஒன்றுமே பண்ணலையே.
புரியுது. அண்ணா.
அப்போ இது மத்திய பாஜக அரசினுடைய தூணை தான் விஜயே இருக்காப்புல.
ம்.
அப்படிங்கும்போது விஜய் வந்து திமுக மாறிடும், அண்ணா திமுக மாறிடும், ஆனால் நான் விஜய்க்கு போறேன்னா விஜய் போக மாட்டேன்னு என்ன சொல்றேன்? நம்ம யார் எந்த நேரத்தில் பாஜக ஆதரவாளராக மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது சார்.
ம்.
தமிழ்நாட்டில் எல்லாமே ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறியவர்கள் தான், இன்க்ளூடிங் திருமாவளவன் உட்பட நான் சொல்கிறேன்.
ம்.
2001 முதல் முதல்ல அவர் எம்எல்ஏ ஆனது பாஜக திமுக கூட்டணியில் நின்று தான் எம்எல்ஏவே ஆனார் திருமாவளவன்.
நீங்க வந்து ஈரோடுல சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சீங்க, இவர் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறதுல என்ன? ரெண்டு பேரும் திமுக எதிர்ப்பு. நீங்க விஜய்க்கு ஆதரவு நீங்க சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்க, விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அவ்வளவுதானே வித்தியாசம்.
சார் நான் என்ன சொல்றேன், சீமானை ஆதரிக்கிறேன்னு சொன்னா seeman தொடர்ந்து முஸ்லீமுடைய சமூக பிரச்சனைகளை, முஸ்லீமுடைய சிறைவாசிகள் விஷயத்தில வந்து தொடர்ந்து 8 மாவட்டங்களில் அவர் கட்சி சார்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை முன்னெடுத்தார்.
சரி.
சீமானுக்கு பல பேர் அரசியல் ஆலோசகர் இருந்தாலும், பல பேர் தன்னுடைய அரசியல் ஆசானங்களாக கருதினாலும், இந்த சமூகத்தினுடைய விடியலுக்காக வாழ்ந்து மடிந்த பழனி பாபாவையும் ஒரு ஆளா ஏற்றுக்கிட்டு இருக்கார் seeman.
ம்.
அப்படி ஏதாவது சொல்லுங்க புள்ளி வீரவங்களை.
ம். இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க, வருவாங்க, இஸ்லாமிய மக்களுக்காக போராடுவாங்க விஜய்.
ஏன் என்ன இருக்காங்க, என்ன என்ன போராடுவாங்க?
ம்.
ஏங்க, திருப்பரங்குன்ற விஷயத்துல seeman அறிக்கை கொடுக்குறாரு. உந்து இல்லை மலை, உந்து இல்லை அது முருகன் மலைன்றாரு.
ம்.
உண்மைதானே அது?
ம்.
மலையை யாரும் உரிமை கொண்டாடல.
ம்.
நீ பாசிசத்தை அங்கே நிலைநாட்டணும்னு பண்ற, அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்கறது உனக்கு மனசு வரலையே விஜயால.
ம். ம். புரியுதுண்ணா. உங்க மேல நீங்க seeman ஆதரிச்சதுக்கு பாஜகவினுடைய பி டீமா செயல்படுற seeman ரஹீம் அவர்கள் ஆதரிக்கலாமான்னு சொல்றாங்க.
அதாவது பாஜகனுடைய பி டீம்னு சொல்லி திமுக அடிமைகள் சொல்றதுனால இந்த சமூகம் ஏத்துக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சமூகத்தினுடைய பார்வைகள் வேற.
ம்.
திமுக அடிமைகள் சோசியல் மீடியால தொடர்ந்து போடுறதுனால அது பேசு பொருளாச்சு.
ம்.
ஏன்னா திமுக அடிமைகளுக்கு என்னன்னா, என்னடா ஒட்டுமொத்த இந்த சமூகத்தினுடைய வாக்குகளை மாற்றிடுவானோ, ஏன்னா seeman தொடர்ந்து இஸ்லாமியர் பிரச்சனையில தலையிட்டு போராடிட்டு வராரு, அதை இவன் வேற இறங்கிட்டான் மாற்றிடுவானன்றத கொந்தளிப்பு தான்.
ம். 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 சரி.
இப்போ இவன் முஸ்தபாவே போனாப்புல யாராவது பெருசாக எடுக்க பாருங்க. ஏன்னு சொன்னால் எதுவுமே இல்லை, யாரும் போக போகிறதுன்னு தெரியும்.
நேற்று முழுக்க வாதங்கள்லாம் அதான் போச்சு, விவாதங்கள்லாம் அதான் போச்சு.
யார் பண்ண வாதங்கள் நீங்கள் தான் பண்ணுறீங்க. எனக்கே வெக்கமாக இருக்குது இந்த விஷயத்தை கூட்டு வந்து விவாதம் பண்ணுறீங்களேன்னு.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு பெரிய ஒரு கட்சி உண்மையாக இப்போ தமுமுக இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது, எஸ்டிபி இருக்குன்னா இவங்கெல்லாம் ஒரு கட்டமைப்பு உள்ள கட்சி இல்லை, ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சி.
ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வருவாங்கன்னு. ம்.
எதுவுமே இல்லாத ஒரு நபரை கூட்டு வந்து நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைன்றது அவர் உடனே என்னடான்னா அவர் ஒபாமா ரேஞ்சுக்கு அரசியல் பேசுது. என்னடா நடக்குது தமிழ்நாட்டில்? ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் வந்து போலிகளை தான் வந்து மகுடம் சூட்டி அழகு பார்ப்பீங்களா?
ம்.
நான் கேட்குறேன், போலிகளை தான் மகுடம் சூட்டி அழகு பார்ப்பீங்களா?
ம்.
அப்போ இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகள் என்னைக்கு தீரும் சொல்லுங்க?
புரியுது. ம்.
என்னைக்கு தீரும்? என்னைக்குமே தீர்க்காது. காலம் முழுக்க அப்படியே போயிடும்.
ம்.
ஏற்கனவே வச்சு செய்கிறான், காய அடிக்கிறான். யாரு? திமுக காரன்.
ம்.
இப்போ இதில் வேற இந்த கூத்தாடிகளுக்கு வேற இவனுக்கு மகுடம் சூட்டி தொப்பி போட்டு தாடி வச்சு மகுடம் சூட்டி, ஆனால் இன்னும் வந்து அந்த சமூகத்தை மேற்கொண்டு மேற்கொண்டு நாசமாக்குற வேலையை தானே செய்கிறானுங்க. அதுதான் வேதனையாக இருக்குது.
ஆனா 26 தேர்தல்ல இஸ்லாமியர்கள் யார் பக்கம் நிக்கணும்னு நீங்க சொல்றீங்கன்னா, யார் பக்கம் நிப்பாங்கன்னு நீங்க சொல்றீங்க? ஏன்னா முஸ்தபாலாம் வந்து விஜய் பக்கம் நிப்பாங்கன்னு சொல்றாரு.
ஐயோ, தேவையில்லாம முஸ்தபா எடுக்காது, எனக்கு டென்ஷன் ஆகுது.
ம்.
தனி மனிதன், வேற ஒன்றும் இல்லை. அது ஏதோ வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன், நீ நேற்று நிறைய பேர் எனக்கு அலைபேசியில் ஃபோன் பண்ணி யாருங்க இது, அதில் யாருங்க இதுன்னு சமுதாயத்துக்கே தெரியாத ஒரு நபரை நேற்று வந்து கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்ததுன்னா, அப்போ அந்த விஜயுடைய கட்சியுடைய நிலையை பாருங்க, பரிதாபமா இருக்கு எனக்கு உண்மையிலே.
ம்.
வேதனை பாருங்க. நான் ஏதோ அந்த பில்டப் பண்ணாங்க பார்த்தீங்களா, ஏதோ 2வது நிலை, 3வது நிலை, 4வது நிலைன்னு சொல்லி அந்த பில்டப் எல்லாம் நேற்று புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
ம். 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 ம்.
எனக்கு காமெடி ஆயிடுச்சு. எனக்கு நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்கள யாருங்க அது, யாரும் முஸ்தபான்னு சொல்லிட்டு ஒரு ஆதரவு கொடுத்துருக்காரு யாருங்கன்னு சொல்லி நிறைய ஃபோன் எனக்கே ஃபோன் பண்ணி கேட்குறாங்கன்னு போது, அப்போ ஒரு சமுதாயத்தினுடைய பிரதிநிதின்ற ஒரு நபரை சமுதாயத்துக்கே தெரியலன்னு சொன்னா, அது போன்ற நபரை நீ வந்து பெயிண்ட் அடிச்சு மகுடம் சூட்ட பார்க்குறேன்னு சொன்னா, அப்போ உன் கட்சியுடைய நிலை அம்பலமா தெரியும்.
ம்.
நீ யாரு என்னன்றது இப்போ இதுவாயிடுச்சு.
டோட்டல் ஜீரோன்னு தான் தெரியுது. ஏன்னா நீ கூட்டணி கூப்பிட்டு எந்த கட்சியும் சீனில் தமிழ்நாட்டில் ஒன்று.
ம். ம்.
சரி, தமிழ்நாட்டில் இஸ்லாமிய அமைப்புகளில் ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு அமைப்பு உன்னை போய் சந்திச்சு உங்ககிட்ட ஆதரவுன்னு சொன்னாலும் பரவாயில்ல. நம்ம சவுக்கு சங்கர் தான் போட்டுருங்க பாரு, டேய் என்னடா உனக்கு ஆளே இல்லையா, மூவாயிரம் நீ ஏன்டா போய் சேர்த்த அப்படின்னு போட்டிருக்கான். 3 பேர் கூட இல்லையா நல்ல கட்சியிலே அப்படின்னு கிண்டல் அடிச்சு போட்டிருக்கான் சவுக்கு சங்கர்.
ம்.
சவுக்கு சங்கர் தொடர்ந்து யார விஜயை ஆதரித்து பேசக்கூடிய நபர், உங்களுக்கு தெரியுமா இல்லையா?
ஆமா. ம். ம்.
அவன் சங்கரே வந்து நினைச்சா, ஏய் அந்த 3 பேரை தவிர வேற யாருமே இல்லைடா அவனுங்க, அவங்கள போய் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு போறீங்களா, மனசாட்சி இருக்காடா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சு போட்டிருக்காரு, ட்வீட் போட்டிருக்காரு பாருங்க.
ஆர்எஸ்எஸ். ம். ம்.
இதுதான் நிலை.
புரியுது.
நான் நினைச்சேன் சரி இவனுக்கு எதிரான ஆள் யார், விஜய்க்கு.
ம்.
சவுக்கு வந்து விஜய்க்கு ஆதரவானவர், தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுவாப்புல இன்ன வரையிலும் இருக்கா இல்லைங்களா?
ம். ம்.
நேற்று கிண்டல் பண்ணி போட்டிருக்காரு.
இஸ்லாமியர்கள் 26ல யார் பக்கம் நிக்கணும், யார் பக்கம் நிப்பாங்க?
இல்லை இல்லை, யார் பக்கம் நிற்கணும் யார் பக்கம் நிற்பாங்கன்றது முக்கியம் இல்லை.
சரி.
இந்த தேர்தல் கூட்டணி வியூகம் இருக்கு பார்த்தீங்களா, அதுன்னு தான் முடிவு பண்ணும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ இருக்கக்கூடிய திமுக கூட்டணி அப்படியே நீடிச்சதுன்னு சொன்னால் இந்த இஸ்லாமியர்கள் ஓட்டு வங்கி மாறத்துக்கு ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் திமுகவில் இருக்கிற முஸ்லீம்கள், விடுதலை சிறுத்தையில் இருக்கிற முஸ்லீம்கள், காங்கிரஸில் இருக்கிறவங்க, கம்யூனிஸ்டில் இருக்கிற எல்லாமே என்ன பண்ணுவான்னு சொன்னால் இவன் ஒரு விதமான பிரச்சாரத்தை உருவாக்குவான்.
புரியுது. ம்.
உருவாக்கி நமக்கு உண்டான பாதுகாப்பு இவங்க தான், நம்ம இவங்களுக்கு போட்டிருந்தா நிரந்தரமாக இது கிடைக்கும் அது கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்போ இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகளும் அந்த கூட்டணியில் சேரக்கூடிய முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், தமுக இருக்கட்டும், அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் சேர்ந்துட்டு மற்ற யாருக்கு ஆதரிச்சாலும் நம்மளை துரோகி ரேஞ்சுக்கு பார்ப்பாங்க.
ம். புரியுது.
புரியுங்களா? அப்போ இந்த கூட்டணியில் எதனா குடபட கலப்படம் ஆச்சுன்னு சொன்னால் நிச்சயம் திமுகவுக்கு முஸ்லீம்கள் வாக்கு அளிக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் என்னுடைய பர்சனல் இது வந்து இந்த முறை ஒரு முறையாச்சும் நாம திமுகவுக்கு ஓட்டு போடாமல் விடணும். முஸ்லிம்களுடைய வாக்கினுடைய அந்த பலம் பலகீனம் திமுக உணரணும் அப்படின்ற விஷயத்தில் நான் தெளிவாக இருக்கேன்.
ம். வாக்கு போடாமனா யாருக்குமே போடாம விட்டுணுன்றீங்க.
இல்லை திமுக இல்லைன்னு சொன்னா இப்போ அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கலாம், அதிமுக ஆதரிக்கலாம், இல்லை நாம் தமிழ் கட்சி seeman க்கு ஆதரிக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
ஆனால் திமுக ஓட்டு போடக்கூடாது.
ம்.
முஸ்லிம்களுடைய வாக்கு திமுகவுக்கு போகலைன்னு சொன்னாலே திமுக கடுமையான தோல்வியை சந்திக்கும். அப்போ திமுக வந்து முஸ்லிம்களுடைய வாக்கினுடைய வலிமைகளை உணர்வான்.
ம்.
அப்ப அடுத்த முறை என்ன பண்ணுவான்னா முஸ்லிம்களுக்கு கொடுத்த வாக்குறுதியும் சரி கொடுக்காத வாக்குறுதியும் சரி முஸ்லிம்கள்னு சொன்னா நிறைவேற்றுவான். நேற்று கூட பாருங்க, அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து அந்த மத்திய அரசுக்கு எதிராக மும்மொழி கொள்கைக்கு எதிராக போராட்டம் நடத்துறாங்க.
ம்.
அதுலையும் கூட ஓரமாக தான் நிப்பாட்ட வைக்கிறான் முஸ்லீம் லீக் தலைவர்களை, நடுப்புற நிப்பாட்டலையே.
ம். அங்க கூட ஒரு தள்ளி வைக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
அதை கூட ஓரமாக தான் தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
அந்த எல்லா புகைப்படத்திலையும் வந்து முஸ்லீம் லீக் தலைவர் வந்து தெரிய மாட்டேன்றாரு என்ன. அப்ப அந்த நிலையில தான் முஸ்லீம்களை வச்சிருக்கான் திமுக கூட்டணி.
ம். புரியுது, புரியுது.
இது இந்த திமுக இருக்கக்கூடிய ஆதரிக்கக்கூடிய அல்லது திமுக கூட்டணி ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உணரணும். இதுதான் நான் நினைக்கிறேன் தொடர்ந்து.
ம். புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.